இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல உங்க சொந்தக்காரங்க வீடா? உங்க இஷ்டத்துக்கெல்லாம் இங்க வந்துட்டு போக முடியாது மிஸ்டர் கதிர். கதிர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க சொந்த விஷயத்தை எல்லாம் இங்க கொண்டு வர முடியுமா?
தப்பு தான் டாக்டர்.
ஒரு தடவை நடந்தா பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க, ரிப்போர்ட்ஸை பார்த்துட்டு உங்க அம்மாவுக்கு பிரெயின் டியூமர், உடனே ஆபரேஷன் பண்ணலைன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்கேன். ஏதோ உங்க சொந்த பிரச்சனையில அம்மா கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க, சாரி டாக்டர்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க. செகண்ட் டைம் ஆபரேஷன் தியேட்டர் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சு பேஷண்ட்டையும் தயார் பண்ணதுக்கு பிறகு ஏதோ சண்டை கடை மாதிரி இங்க சண்டை போட்டுக்கிட்டு போயாச்சு. இப்போ மூணாவது முறையா வந்து நின்று ஆபரேஷன் பண்ணுங்கன்னா எப்படி சார்?
டாக்டர், எங்க ஃபேமிலியில கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் ரெண்டு தடவையும் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா டாக்டர்? இது அம்மாவோட உயிர் விஷயமாச்சே.
சிதம்பரம் சார் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அவர் மேல இருக்கிற மரியாதையில ரெண்டு தடவை உங்களை விட்டாச்சு. இப்பவும் வந்து பிரச்சனை பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? பாருங்க, நான் டாக்டர் தான். ஹாஸ்பிட்டல் நடத்துறவங்க என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்க மாட்டாங்களா? இனி என்னால ரிஸ்க் எடுக்க முடியாது. தயவு செஞ்சு நீங்க வேற ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கோங்க.
டாக்டர் ப்ளீஸ், எங்க குடும்பத்துல சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைங்கெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனாலதான் இதெல்லாம். தப்பு தான், தப்பு தான், ஒத்துக்கிறேன். பட் இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மாவை கூட்டு வந்து அட்மிட் பண்றேன். எப்படியாவது எங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணி அவங்க உயிரை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
உசுரை காப்பாத்துற டாக்டரு சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க. முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அக்கா உசுரை நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும் டாக்டர்.
டாக்டர், இந்த தடவை எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அம்மாவுக்கு ஆபரேஷன் என்னைக்கு பண்ணலாம் அதை சொல்லுங்க ப்ளீஸ்.
உங்களை நம்பி எல்லாம் என்னால ஆபரேஷன் டேட் தர முடியாது மிஸ்டர் கதிர். முதல்ல உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் ஆபரேஷன் டேட் தரேன்.
டாக்டர் சார், அக்காவுக்கு எந்த நேரத்தில் என்ன ஆகும்னே தெரியல. இப்போ நேரத்தை வீணடிக்க முடியுமா? அக்காவை ஆப்ரேஷன் சம்மதிக்க வைக்கிறத எங்களுக்கு பெரிய விஷயமா போச்சு.
சார், அவங்கள நீங்க இங்க அட்மிட் பண்ணீங்கன்னா நாங்க அவங்கள பாத்துக்குவோம்.
சரி டாக்டர், நான் அவங்களை கூட்டு வந்து அட்மிட் பண்ணிடுறேன். எவ்வளவு பணம் செலவாகும்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவேன்.
பணமா? அதான் சிதம்பரம் சாரு மொத்த பணத்தையும் கட்டிட்டாரு.
தேவையில்லை டாக்டர், வேண்டாம். அந்த பணம் அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம். அந்த பணத்துல எங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் நடக்க வேண்டாம். அதை எங்க அம்மாவும் ஒத்துக்க மாட்டாங்க, நானும் ஒத்துக்க மாட்டேன். ஆபரேஷனுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுங்கிறத நீங்க என்கிட்ட சொல்லுங்க. அந்த பணத்தை நான் கொண்டு வந்து கட்டுறேன்.
சும்மா இல்லை மிஸ்டர் கதிர், அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகும். உங்களால அவ்வளவு பணத்தையும் ரெடி பண்ண முடியுமா?
ஏன் ஏன் முடியாது? முடியும் டாக்டர், என்னால முடியும். எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு நான் என் உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்கேன்.
சரி, பணத்தை கட்டிட்டு உங்க அம்மாவை அட்மிட் பண்ணுங்க.
ஓ ஓகே டாக்டர், நான் பணம் ஏற்பாடு பண்ணிடுறேன். வரேன் டாக்டர்.
மிஸ்டர் கதிர், ஒரு நிமிஷம்,
என்ன டாக்டர்?
ஒரு முக்கியமான விஷயம். ஏற்கனவே நீங்க ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க. உங்க அம்மாவுக்கு உடனே ஆபரேஷன் பண்ணலன்னா காப்பாத்துறது கஷ்டம். இந்த நேரத்துல நீங்க பணத்துக்காக அலைஞ்சு உங்க டைம் வேஸ்ட் பண்றது சரியா வராது. உங்களுக்கும் சிதம்பரம் சாருக்கும் இருக்கிற குடும்ப பிரச்சனையில உங்க அம்மாவோட உயிரோட விளையாடாதீங்க. சிதம்பரம் சாரை மாமனாரா நினைக்காம ஒரு நல்ல மனசுள்ள டோனரா நினைச்சுக்குங்க. சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இதுக்கு மேல உங்க இஷ்டம்.
டாக்டர், நீங்க சொல்ற அமௌண்ட்டை நீங்க சொன்ன தேதிக்குள்ள கொண்டு வந்து கட்டுவேன். வரேன்.
கதிரு, அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகும் டாக்டர் சொல்லிட்டாரு. நீயும் முடியும்னு சாதாரண சொல்லிட்டு வந்துட்டேப்பா. எப்படி யார்கிட்ட போய் கையேந்துறது?
தெரியல. அஞ்சு லட்ச ரூபாங்கிறது என்னுடைய லெவலுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் தான். ஆனா நல்ல மனசோட இருக்கிற வசதியானவங்க நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டா நிச்சயமா அந்த பணத்தை புரட்ட முடியும். ஆனா அதுக்கும் கொஞ்சம் டைம் வேணும். அதுக்கு தான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
டேய் மச்சான், அது சிதம்பரம் சார் கொடுத்த அஞ்சு லட்சம் அப்படியே தான் இருக்கு. அம்மா உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த பணத்தை இப்ப யூஸ் பண்றதுல தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது மச்சான்.
டேய், டாக்டர் முன்னாடி வச்சு அந்த பணம் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த பேச்சை விடு.
இந்த பாரு, முதல்ல அம்மாவுக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடியணும். ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்ச பிறகு நாம வெளியில எப்படியாவது பணத்தை புரட்டி சிதம்பரம் சார்ட்ட திருப்பி கொடுத்துருவோம். அவருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்த மாதிரி இருக்கும், ஓ கௌரவமும் காப்பாற்றப்பட்ட மாதிரி ஆயிடும்.
ஏண்டா உனக்கு மூளைங்கிறதே கிடையாதா? எங்க அப்பாவை கொலை பண்ண கொலைகாரனுடைய பணத்துல எங்க அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்க சொல்றியா?
இந்த பாரு, நாம கோபுரத்துக்கான நேரம் இது கிடையாது. சப்போஸ் சிதம்பரம் சாரோட பணத்துல அம்மாவுக்கு ஆபரேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் அம்மா சிதம்பரம் சாரை பார்த்திருந்தாங்கன்னா நீ என்ன பண்ணிருக்க முடியும்? இப்போ நமக்கு நேரம் இல்ல. டாக்டர் கடைசி வாய்ப்பா அம்மாவை அட்மிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாம டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் அம்மாவோட உயிருக்கு ஆபத்துடா. இது எல்லாத்தையும் யோசிச்சுதான் நான் சொல்றேன்.
ராம், வேண்டவே வேண்டாம். அந்த பாவியுடைய பணத்துல எங்க அம்மாவுக்கு வைத்தியம் நடக்க வேண்டாம். ஏண்டா அந்த ஆள் ஒரு பக்கம் எங்க அப்பாவை துள்ள துடிக்க கொலை பண்ணுவான், இன்னொரு பக்கம் எங்க அம்மா ஆபரேஷனுக்கு பண உதவி பண்ணுவான். இதை நான் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்காந்துருக்கணுமா? டேய், நான் சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுறவன்டா. எனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் எல்லாம் இருக்கு.
இங்க பாரு ராமு, அப்படியே நம்ம முடிவெடுத்தாலும் அக்கா அதை ஏத்துக்கிறாது.
சாரி மாமா, தெரியாம ஐடியா கொடுத்துட்டேன். என்ன இருந்தாலும் இன்னும்
இன்னும் என்னடா?
இல்ல மச்சான், என்ன இருந்தாலும் இந்த கொலைய சிதம்பரம் சார் பண்ணிருப்பாருன்னு என்னால நம்ப முடியலன்னு சொல்ல வந்தேன். நீ எதை வச்சு நம்புற?
என்ன ராம், என்னடா பேசுற? டேய், எங்க அம்மா சொல்றாங்கடா. எங்க அம்மாவுடைய வார்த்தையோட வேற என்னடா ஆதாரம் வேண்டியிருக்கு?
இல்ல மச்சான், எனக்கு என்னமோ அம்மா ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தோணுது.
என்ன தம்பி பேசுறீங்க? அப்ப நானும் அக்காவும் பொய் சொல்றோமா? எங்க வார்த்தை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல? அக்கா கண்கூடா பார்த்துச்சு தம்பி. அவங்க கொலை பண்ணிட்டு ஓடுனதா ஊரே பார்த்தா துரத்துச்சு.
இல்ல மாமா, தப்பா நினைக்காதீங்க. வேற யாரோ கூட கொலை பண்ணிருக்கலாம்ல.
நீங்க பார்த்த அந்த நேரத்துல சிதம்பரம் சாரு மத்தவங்களும் அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். அவங்கள நீங்க பார்த்துட்டு தப்பா நினைச்சிருக்கலாம். அதை நீங்க யோசிக்க மாட்டீங்களா?
நாங்க யோசிக்காம இல்லை தம்பி. குருட்டு நம்பிக்கை வச்சு பழி சுமத்துறதுக்கு எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்க பைத்தியக்காரங்களும் இல்லை. ஊர் பக்கம்லாம் அந்நிய மனுஷங்க யாரும் அவ்வளவு சுலபமா நடமாட முடியாது. அந்த நேரத்தில் ஊருக்குள்ள இருந்து வெளி மனுஷங்க சிதம்பரமும் அந்த ஆளோட வந்தவங்களும் தான். பணத்தள்ளி வீசி அந்த பாவிங்க சட்டத்துல இருந்து தப்பிச்சுட்டாங்க.
எப்படி மாமா இது எல்லாத்தையும் போலீஸ் தீர விசாரிக்காம இருந்திருக்குமா?
டேய் இங்க பாரு, நீ ஆயிரம் கேள்வி கேளு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. உனக்கு வேணா சந்தேகம் இருக்கலாம், ஆனா நான் என் அம்மாவோட வார்த்தையை நம்புறேன். என் அம்மா சொன்னா அது உண்மையாத்தான் இருக்கும். இதுக்கு மேல அந்த ஆளை பத்தி என்கிட்ட பேசாத.
தம்பி, உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி புரியாது. கதிரு, இப்போ ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டணும்னா வட்டிக்காரனை தேடி அங்கே இங்கே அலைய முடியாதுப்பா. எனக்கு ஒரு யோசனை தோணுது. உங்கள் வீட்டு பத்திரத்தையும் என் வீட்டு பத்திரத்தையும் நம்ம ஊர் பிரசிடண்ட் ஐயா கிட்ட அடமானம் வச்சு பணத்தை கேட்கலாம். என்ன சொல்ற?
இதுல சொல்றதுக்கு என்ன மாமா இருக்கு? பணம் புரட்டுறதுக்கு என்ன வழியெல்லாம் இருக்கோ எல்லா வழியிலும் முயற்சி பண்ணி பார்க்க வேண்டியதா.
அப்புறம் என்ன என்ன பசேத்தி விடு. நான் ஊரு போய் சேர்ந்ததும் உடனே பிரசிடண்ட் ஐயாட்ட பேசுறேன். அவர்கிட்ட கேட்டா பணமும் உடனே கிடைச்சிடும். நம்ம சொத்து நம்ம கையை விட்டு போகாது.
சரி மாமா, எதுக்கும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு
ஐயோ வேணாம் வேணாம், அக்கா அதுக்கு சம்மதிக்கவே சம்மதிக்காது. நம்ம படுற எந்த கஷ்டமும் அதுக்கு தெரியக்கூடாது மாப்பிள.
என் அம்மாவை காப்பாத்துறதுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் தாங்கிறதுக்கு தயாரா இருக்கேன். எங்க அம்மா நல்லபடியா பொழைச்சு வந்தாங்கன்னு எனக்கு அதுவே போதும்.
கதிரு, நம்ம கன்னி கோயில பூ போட்டு பார்த்தப்போ தப்பான பூ வந்துச்சு. நம்ம சாமியாருக்கு முகமே மாறி போச்சு. உத்தரவு தப்பா போச்சு, தடங்கள் வரும்னு சொல்லிட்டாரு. நான் கூட அக்கா உயிருக்கு பாதகம் வந்துருமோன்னு பயந்துட்டப்பா. அக்கா ஆபரேஷனுக்கு ஒத்துக்காம இருந்ததும் நாம பணத்துக்காக அழுயிருந்தேன். அந்த தடைன்னு இப்பதான்ப்பா தோணுது. அது வரைக்கும் சந்தோஷம். நாம கிளம்பலாமா?
ஆ வாங்க மாமா போலாம். டேய், நான் மாமாவை கூட்டி போய் பஸ் ஏற்றி அமிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ ம்
அம்மா வீட்டில் தனியா இருப்பாங்க, நீ உடனே அங்கே போ. என்ன வாங்கம்மா போலாம்.
ஆ சரி. ஆ மச்சான்
ஆ வாப்பா.
என்ன
சரி விடுறா. வீட்டில் அப்பா கிட்ட ரெண்டு லட்சம் பணம் இருக்கு, சேஃப்டி கேட்டு வச்சிருக்கேன். அவர் அனுப்ப சொல்லிடுறேன், அனுப்பிடுவாரு. மாமா வீட்டு பத்திரத்தை மூணு லட்சத்துக்கு வச்சா போதும், நம்ம பார்த்துக்கலாம். ம்
டேய், ரொம்ப தேங்க்ஸ்ரா
ஏய் விடுறா, பார்த்துக்கலாம்.
மச்சான், இதை நான் மறக்கவே மாட்டேன்டா.
டேய் விடுறா, என்ன அதெல்லாம்?
மாமா பாதி சம குறைஞ்சிச்சு. ராம் ரெண்டு லட்ச ரூபா தரேன்டா. நமக்கு இப்ப தேவை மூணு லட்ச ரூபா தான். பிரசிடன்ட் கிட்ட பேசுங்க. மூணு லட்ச ரூபா தந்தா போதும். ஆனா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வேணும்னு சொல்லுங்க.
ஆ ஆ சரி மாப்பிள, சரி மாப்பிள.
சரி மச்சான், அப்போ நான் பைக் எடுத்து கிளம்புறேன். ஆ வரேன் மாமா.
ஆ சரிடா, நீ கிளம்புடா.
ஆ வாப்பா.
கதிரு, இப்படி ஒரு பிறண்டு கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இந்த தம்பி சிதம்பரத்துக்கு ஆதரவாக பேசுறதா எனக்கு பிடிக்கல. அந்த ஆளு மேல இவனுக்கு நான் அவ்வளவு நம்பிக்கை.
மாமா, ராம் ரொம்ப வெகுளி. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன் அவன். யாராவது கஷ்டம்னு சொன்னா போதும் உடனே அவன் கலங்கி போயிடுவான். ரொம்ப நல்லவன். அது அவனுடைய மென்டாலிட்டி எப்படின்னா, ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அதை சண்டை போட்டு பெருசாக்கணும்னு பார்க்க மாட்டான். எப்படியாவது சமாதானமா போயிடணும்னு தான் நினைப்பான். அவனுடைய கேரக்டர் அப்படி.
யாரு என்ன சொன்னாலும் புருஷனை புணமா பார்த்தா அக்காவுக்கு தானப்பா ரணவேதனை.
அந்த வேதனைக்கெல்லாம் அந்த சிதம்பரம் பதில் சொல்லித்தான் மாமா ஆகணும். அவன் பண்ண பாவத்துக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சே தான் தீரணும். அம்மாவுடைய ஆபரேஷன் முடியட்டுங்கிறதுக்காக தானே காத்துட்டு இருக்கிறேன். எங்க அம்மா மட்டும் நல்லபடியா பொழைச்சு வரட்டும். விட மாட்டேன் அந்த சிதம்பரத்தை. துரத்தி துரத்தி வேட்டையாடுவேன். என்கிட்ட இருந்து அவன் தப்பிக்கவே முடியாது.
சிதம்பரம், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க போற? வாயை விட்டு ஏதாவது சொல்லு. ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தோணுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா பல கோணங்களில் யோசனை பண்ணி பார்க்கலாம்.
இனிமே யோசனை பண்ண என்னடா இருக்கு? முடிவெடுக்க வேண்டிய வேலை.
முடிவா? என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
யாராவது ஒருத்தர் இறங்கி தாண்டா போகணும். அதனால செய்யாத குத்தத்தை செய்ததை ஒத்துக்கிட்டு போலீஸில் சரண்டர் ஆகி ஜெயிலுக்கு போகிறதா முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டு என்ன எதுக்கு வர சொன்ன? நீ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க வேண்டியது தானே? நீ பார்க்கறத பார்த்தா நானும்
ஏன் கூட வர முடியாதா?
வரலாம். ஆனா சப்போஸ் யோசனை பண்ணி பாரு, ஜெயிலில் நம்ம ரெண்டு பேரையும் ஒரே ரூமில் போட்டா நீ தாங்குவியா? எனக்கு ஒன்றும் இல்லை. எதுக்கும் இன்னொரு தடவை நல்லா யோசனை பண்ணி பாரு.
டேய், நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், கிண்டல்ல பண்றேன்.
பண்ணலை சொல்லு.
அந்த அம்மாக்கு என் மேல தானடா கோபம். அவங்க வாழ்க்கையை விட்டு நான் வெளியேறணும்னு நினைக்கிறேங்க, அவ்வளவு தானே?
செய்யாத குத்தத்தை ஏத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். அதுக்கப்புறமாவது அந்த அம்மாவோட கோபம் தணிஞ்சு கதிர் தேவி ஏத்துக்குவான்ல.
ஓ, நீ அப்படி வரியா? அதாவது அவங்கள திருப்திப்படுத்திட்டேன்னா அவங்க தேவியை ஏத்துப்பாங்க, அப்படித்தானே?
என்னடா நான் சொல்றது அபத்தமா தெரியுதா உனக்கு? எனக்கு வேற வழி தெரியலடா பத்ரி. என் பொண்ணு அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து என்னால தாங்கிட்டு இருக்க முடியல. தேவைப்பட்ட அவளுக்காக நான் தூக்குல கூட தொங்க தயார். அப்பாவது நிம்மதியா இருப்பாங்கல்ல அம்மா மகனும்.
சரிடா, இப்ப நான் என்ன செய்யணும்?
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். நான் போலீஸ்ல சரண்டர் ஆகிறத முடிவு பண்ணிட்டேன்.
புரியாம பேசாதடா. நாம எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? போலீஸுக்கு ஃபோன் பண்ணா அவங்களே வந்து நம்மளை ஜீப்பில் அழைச்சிக்கிட்டு போவாங்க. ஏன் முறைக்கிற? இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் முருகேசன் என்பவரை கொலை செய்துவிட்டு அமெரிக்காவுக்கு தப்பிப்போன அந்த சிதம்பரம் என்ற கொலை குற்றவாளியை போலீசார் கண்ணி வைத்து பிடித்தனர் அப்படின்னு நியூஸை போட்டுட்டு பக்கத்திலேயே உன் போட்டோவை போட்டு இதுதான் சிதம்பரம்னு அம்புக்குறி போடுவாங்க. பரவாயில்லையா?
கிண்டலா இருக்காடா உனக்கு? நான் இங்க அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்கேன். டேய், நான் சரியா தூங்கி எவ்வளவு நாளாச்சு தெரியுமா உனக்கு?
சிதம்பரம், நான் ஒரு கதை சொல்லட்டுமா? சரி, கேட்கிற மூட்ல நீ இல்லை, ஆனா சொல்ற மூடுக்கு நான் வந்தாச்சு. சொல்றேன் கேளு. சரி, மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கிட்டு கதையை நானே சொல்றேன். சிதம்பரம், இது சோழர் காலத்துல நடந்த கதை. ஒரு ஊர்ல ஒரு ஈஸ்வரன் கோயில் இருந்தது. அந்த ஈஸ்வரனுக்கு கண்ணு தெரியாத ஒரு பக்தை டெய்லி பூ போட்டு பூஜை பண்ணுவா. ஒரு நாளைக்கு அதை மாதிரி அந்த பக்தை பூஜை பண்ணும்போது அவளுடைய முந்தானி விலகிடுச்சு. அது அந்த பக்திக்கு தெரியல. பொண்ணுக்கு தான் கண்ணு தெரியாதே, ஆனா ஈசனுக்கு கண்ணு தெரியுமே. ஈசனுக்கு தன்னுடைய பக்திய முந்தானி இல்லாம பார்க்க விரும்பல. என்ன பண்றது? இப்படித்தான், இப்படியே தான் ஈசனும் தன்னுடைய முகத்தை ஒரு பக்கமா திருப்பிக்கிட்டாரு. அதாவது கர்ப்ப கிரகத்துல இருந்த லிங்கம் ஒரு பக்கமா வளைஞ்சு போயிடுச்சு. ஆனா லிங்கம் அப்படி வளைஞ்சது அந்த பக்திக்கு தெரியாது. நடந்தது எதையும் அவளால பார்க்க முடியாது. ஏன்னா அவளுக்கு தான் கண்ணு தெரியாதே. பூ போட்டு பூஜையை முடிச்சிட்டு அந்த பக்த சந்தோஷமா போயிட்டா. மறுநாள் கோயிலுக்கு வந்த அர்ச்சகருக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா அது, நேத்தி வரைக்கும் லிங்கம் நேரா நல்லா தானே இருந்தது, இன்னைக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு அவருக்கு தெரியல. சிதம்பரம், கதையே இங்கதான் சூடு பிடிக்குது. விஷயம் தெரிஞ்சு நாட்டு மக்கள் எல்லாம் கூடிட்டாங்க.
ஒன்னு கவனிச்சியா? அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஜனங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. தகவல் தெரிஞ்சு அந்த தேசத்து ராஜாவும் அங்க வந்துட்டாரு. லிங்கம் ஒரு பக்கமா வளைஞ்சிருக்கிறத பார்த்து அவர் கடும் கோபமாயிட்டாரு. நேத்து வரைக்கும் சரியா இருந்த லிங்கம் இன்னைக்கு இப்படியே வளைஞ்சு போயிடுச்சுன்னு ராஜா அர்ச்சகரை கேட்டிருக்காரு. அர்ச்சகர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். அவரு, அரசே எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி ராஜா காலில் விழுந்துட்டாரு. அந்த அர்ச்சகரை பிடிக்காத யாரோ ஒருத்தர் நேரா ராஜா கிட்ட போய், ராஜா ராஜா, இந்த அர்ச்சகர் தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாரு, அதனால்தான் ஈஸ்வரன் கோச்சுக்கிட்டு முகத்தை வேற பக்கமா திருப்பிக்கிட்டாரு, இதை சரி பண்ணலைன்னா தெய்வ குத்தமாயி நாட்டுக்கே கெடுதல் வரும் அப்படின்னு ரொம்ப பக்குவமா போட்டு கொடுத்துட்டாரு. அதுல கடுப்பான ராசாவும் அர்ச்சகரை கூப்பிட்டு, அர்ச்சகரே, மாலை நான் வரும்போது லிங்கம் சரியாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உன் தலையை கொய்து விடுவேன், இது அரச ஆணை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு குதிரையில ஏறி போயிட்டாரு.
நிறுத்துற
அப்ப
சமயம் போது தெரியாம கதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் என் மக வாழ்க்கை என்ன ஆகும்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இப்படித்தான், இப்படியே தான், உன்ன மாதிரியே தான் செய்யாத தப்புக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மனசு வெறுத்து போய் அந்த ஈசனை பார்த்து, எம்பெருமானே, நான் என்ன பாவம் பண்ணினேன்? மூணு வேளையும் உனக்கு சேவை செய்யறதை தவிர நான் வேற எதுவுமே செய்யலையே, எனக்கு எதுக்காக இந்த சோதனை? அரசருடைய கட்டளையை நான் எப்படி நிறைவேற்றுவேன்னு அழுது புலம்பினாரு. கிட்டத்தட்ட உன்ன மாதிரியே, அதாவது தப்பே செய்யாம சரண்டர் ஆறுதுன்னு முடிவெடுத்த பாரு, அதே மாதிரி அந்த அர்ச்சகரும் ஒரு முடிவெடுத்தார். ஈசனே, எப்படியே என் தலை போக போகுது, போற தலை உனக்காவது போகட்டுமேன்னு சொல்லி அர்ச்சகர் ஒரு பெரிய கயத்தை எடுத்து ரெண்டு பக்கமும் சுருக்கு போட்டு ஒரு பக்கத்து சுருக்க தன்னுடைய கழுத்துல மாட்டிக்கிட்டு மறுபக்க சுருக்க லிங்கத்துல மாட்டினார். இப்படித்தான் உன்ன மாதிரியே ஈஸ்வரனும் டென்ஷன் ஆயிட்டார். இந்த அர்ச்சகர் என்ன பண்ண போறாரோங்கிற டென்ஷன் ஈஸ்வரனுக்கு. உடனே அர்ச்சகர், எம்பெருமானே ஈசனே, ஒரு பக்கத்து சுருக்கு லிங்கத்து மேல இருக்கு, இன்னொரு பக்கத்து சுருக்கு என் கழுத்துல இருக்கு, இப்படியே நான் கயத்தை இழுப்பேன், ஒன்னும் நீ மனசு இறங்கி நிமிரணும், இல்ல சுருக்கு என் கழுத்தை நெரிச்சு நான் சாகணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சகர் கயத்தை இழுக்க இழுக்க சுருக்கு இறுக ஆரம்பிச்சுது. ஆனா அர்ச்சகர் விடுறதா இல்லை. கிட்டத்தட்ட மூச்சே நின்னு போற நிலைமை. அர்ச்சகர் தம் மேல வச்ச நம்பிக்கையை மெச்சி ஈஸ்வரன் மனசிறங்கி நிமிர்ந்துட்டார். லிங்கமும் நேரம் ஆயிடுச்சு. அர்ச்சகர் தலையும் தப்பிச்சுது. இப்போ உன்னுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கு.